இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மேடம் please stop, Carஐ நிறுத்துங்க. ஹைவேயில் மடக்கப்பட்ட மஞ்சு வாரியர், கீழே இறங்காத தனுஷ் பட நடிகை, தோண்டி துருவிய போலீசார், குறுக்கே புகுந்து அதிர்ச்சி தந்த ரசிகர்கள். நாட்டின் பதினெட்டாவது நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டு மொத்தமாக ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்பட உள்ள நிலையில் முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இதற்கான வாக்கு எண்ணிக்கை ஜூன் நாலாம் தேதி நடைபெற உள்ளது. ஏற்கனவே தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தல் பணியில் தீவிரம் காட்டி வரும் நிலையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதால் தேர்தல் களம் தற்போது அனல் பறக்க ஆரம்பித்து விட்டது. அந்த வகையில் நாம் தமிழர், திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே சமயம் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளதால் வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசு பொருட்கள் கொடுப்பதை தடுக்கும் வகையில் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டுள்ள அமைச்சர்கள் மற்றும் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் வாகனங்களை தேர்தல் பறக்கும் படையினர் தீவிரமாக சோதனை செய்து வருகின்றனர். அந்த வகையில் திருச்சி அரியலூர் தேசிய நெடுஞ்சாலை நகர் பகுதியில் தேர்தல் பறக்கும் படை அலுவலர் ரஞ்சித் குமார் தலைமையில் காவல்துறை துணை ஆய்வாளர் கௌசல்யா குழுவினர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது கேரள மாநிலம் பதிவெண் கொண்ட கருப்பு நிற கார் ஒன்று வந்தது. அதை நிறுத்தி சோதனை செய்த போது அதில் காரை ஓட்டிக்கொண்டு வந்த நபர் தமிழ் மற்றும் மலையாள திரைப்பட நடிகையான மஞ்சு வாரியர் என தெரிய வந்தது. இதையடுத்து அவரிடம் விவரங்களை கேட்டுக்கொண்டே அதிகாரிகள் காரை சோதனை செய்தனர். அப்போது காரில் இருப்பது அஜித்துடன் துணிவு படம் நடித்தவரும் தனுஷுடன் அசுரன் படத்தில் நடித்தவருமான மஞ்சு வாரியர் என தகவல் வேகமாக பரவியது. உடனே பின்னால் நின்று கொண்டிருந்த கார் மற்றும் இருசக்கர வாகனத்தில் வந்த ரசிகர்கள் அவருடன் புகைப்படம் எடுக்க முண்டியடித்தனர். இதனால் நெடுஞ்சாலையில் வாகன நெரிசல் அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது. இதை கவனித்த பறக்கும் படை அதிகாரிகள் அவசர அவசரமாக சோதனை நடத்தினர். அப்போது காருக்குள் எதுவும் இல்லை என்பது தெரிந்தவுடன் மஞ்சு வாரியரை செல்ல அனுமதித்தனர். இதையடுத்து அங்கு கூட ஆரம்பித்த ரசிகர்கள் மெல்ல கலைந்து சென்றனர். தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருப்பதால் அரசியல் கட்சிகள் உச்சகட்ட பரப்புரையை செய்து வருகின்றனர். இதனால் பறக்கும் படை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ரொக்கமாக ஐம்பதாயிரத்திற்கும் மேல் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டிருப்பதால் தீவிர சோதனை நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் கூட தாம்பரம் ரயில் நிலையத்தில் இருந்து உரிய ஆவணங்களின்றி நெல்லை விரைவு ரயிலில் கொண்டு செல்ல முயன்ற நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது.
புரசைவாக்கம் தனியார் விடுதியின் மேலாளரும் பாஜக உறுப்பினருமான சதீஷ் உள்ளிட்ட மூன்று பேரிடம் இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டது. இதில் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு பணத்தை கொண்டு செல்ல முயன்றதாக கைதானவர்கள் கொடுத்த வாக்குமூலம் வெளியாகியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
சார், மற்ற வண்டியை அனுப்பிச்சி விடுங்க. கொஞ்சம் மேம், என்னோட மேடம், ஒரு நிமிஷம் சார், இந்த ஒரு நிமிஷம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.